Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்னு பத்துல குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது என்று வேதம் சொல்கிறது. ஏன் அப்படி சொல்கிறது? ஏனென்றால் அவள் தன் வீட்டாருக்கு ஆகாரம் செய்கிறாள். அவளுடைய விரல்கள் கதிரை பிடிக்கும். இரவில் அவளுடைய விளக்கு அணையாதிருக்கும். சௌந்தரியத்தையோ அழகையோ நம்பாமல் கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயாக அவள் இருப்பதினால் குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பது கடினம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்னுல பெரோயா பட்டணத்தார், அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாக தேவ வசனங்களை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை காட்டிலும் நற்குணசாலிகளாய் மாறினார்கள். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பதே கஷ்டம் என்று வேதம் சொல்லுதே. ஆனா இந்த பைபிளை படிக்கும்போது, நம்ம தினமும் வாசிக்கும் போது நம் எல்லாரை காட்டிலும் நற்குணசாலிகளாக மாறி போவோம். அந்த வேத வசனத்தை நம்ம வாசிக்கிறோமா? அந்த வேத வசனத்தை நம்ம நேசிக்கிறோமா? பைபிள் நம்ம தினமும் படிக்க படிக்க பழையவைகளெல்லாம் ஒழிந்து போகும். எல்லாம் புதிதாக தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்வார். நிச்சயமாக தேவன் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். வேதத்தை வாசிப்போம், வேதத்தை நேசிப்போம். நான் சிறுகனோ தேவன் மாத்திரம் உயர்ந்திருப்பாராக என்று வாயின் வார்த்தை என்னுடைய இருதயத்தின் தியானங்கள் எப்போதும் அவர் சமூகத்தில் பிரீதியா இருக்கட்டும். கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோ பதிவில் நாம சந்திப்போம். God bless you all. Thank you so much.